Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இன்னும் வர ஃபெஸ்டிவலுக்குலாம் வந்து நிறைய பேர் ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு மோச்சூர் லட்டு ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அதாவது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அதாவது லட்டு செய்யணும்னு ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நினைக்கிறீங்க. நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு இந்த பாருங்கள் மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அளந்து எடுத்துட்டேன் ஃபஸ்ட்லேயே. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம என்னெல்லாம் எதுக்கு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு, இந்த மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கடலை மாவு எடுத்துகிட்டு, அதாவது நம்ம செய்ய போகிறது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம இப்போ வந்து பொரிச்சு எடுக்கணும்ல, அதுக்கு முதல்ல ஆயிலையும் நம்ம சைட் பை சைடாக சூட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வந்து வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எவ்வளோ ஆயில் தேவையோ, இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றியாச்சு. குக்கிங் ஆயில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கிங் ஆயில் ஊற்றிட்டு இது கொஞ்சம் மீடியமாக போட்டுக்கோங்க. அந்த சூடு ஏறிக்கிட்டு இருக்கட்டும். ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம அடுத்த வேலை பார்க்கலாம். இதை வந்து முடிஞ்சால் வந்து இதில் பண்ணிக்கோங்கண்ணே. சரி, கொஞ்சம் இதை என்னப்பா சொல்லுவாங்க, இதுக்கு பேர் மறந்து, ஆ அரிப்பு வச்சு அரிச்சுக்கோங்க.
அரிப்பு,
ஏன்னா இந்த உருண்டை உருண்டையாக கிடக்கு பார்த்தீங்களா, அது வராமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
உருண்டை, பூச்சி கீச்சி எதுவும் இருந்தாலும்.
ம் பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இதாயிடும். முதல்ல ஒரு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கலாம். ஃபில்டரில் போட்டு நல்லா வந்து நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அந்த கலருக்காக இந்த பாருங்கள் எவ்வளோன்னு சேர்க்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்தா போதும். ஃபுட் கலர் சேர்த்துட்டு இது இருக்கட்டும். கொஞ்சமாக மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்காக நிறைய போட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்தாச்சு. கூடவே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இது சோடா உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி கரண்டி, கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு, நான் ரெண்டு கப் எடுத்துருக்கேன்னா ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாமா? நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கட்டி இல்லாமல் இப்போ மிக்ஸ் பண்ணணும் நீங்கள், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நான் ஒன்றரை கப்பு கரெக்டாக ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நமக்கு கரெக்டாக இருக்குது. ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கோங்க. அதாவது ரெண்டு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. ஓகே, இதை நல்லா கிளறி விட்டு இப்போ ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் போட்டு சிம்மில் போட்டிருந்ததுனால உங்களுக்கு ஈஸியாகவே ஆயிலும் நமக்கு சூப்பராகிட்டு நல்லா சூடாயிடுச்சு. கரண்டி எடுத்துக்கோங்க. ஒன்றுமே இல்லைங்க வருங்க, எப்படினாலும் டிசைன் பண்ணிக்கலாம். இப்படி தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் எப்படியோ ஒரு பக்கமாக போட்டு ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்களா, ரெண்டு தடவை நம்ம போட்டு எடுத்துக்கலாம்ண்ணே. நீங்கள் இதை பூந்தி மாதிரி தான் போடணும்னு கிடையாது, நாங்கள் சொல்லித்தர மெத்தட்லேயே பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கிளறாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதுவாகவே கொஞ்சம் மேலே எலும்பி வந்தோடனே நம்ம மாற்றி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இருக்க மாதிரி எல்லா மாவையும் நம்ம எடுத்துடலாம். ஓகே, ரெண்டே நிமிஷம் இருக்கட்டும், கொஞ்சம் அதுவாகவே மேலே எலும்பி வரும். இதை வந்து நம்ம மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து உடனே கருகிரும், வேகாமல் போயிடும். பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டோடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொஞ்சம் அப்படியே மேலே வந்துச்சு பார்த்தீங்களா. இது இனிமேல் நல்லா வேக விட்டுக்கோங்க. என்ன அப்படி மெதுவாக மாற்றி விட்டுடலாம். நீங்கள் இல்லைன்னா கொஞ்சம் குறையா கூட போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பின்னால் மாற்றி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம மாற்றி மாற்றி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மொறுப்பொறுப்பு வந்துடும். இந்த டைமில் நம்ம எடுத்துக்கணும். சரியா? கொஞ்சம் எண்ணெயை வடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ஷேப்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டிய தேவை கிடையாது. ஓகேங்களா? நான் இப்போ ரெண்டு கப் கடலை மாவு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கான எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இதை சும்மா போட்டு சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கு. எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. இதில் காரம் போட்டாச்சுன்னா காரம் பூந்தி அவ்வளோதான். செம்ம சூப்பராக இருக்குது. காரம் போடாமே சூப்பராக இருக்குப்பா. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சீனி பாகு எடுக்கணும் கொஞ்சமாக. இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் தான் அடுத்தது மிக்சியில் நம்ம போட போகிறோம். ம் சுடுது. இப்போ நம்ம ரெண்டு கப்பை எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒரு ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருங்க. ஓகே, இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
என்ன பண்ண போற?
பாகு தண்ணி கரெக்டாக ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டில் சீனி நல்லா மெல்ட் ஆகட்டும். இது மெல்ட் ஆனதுக்கப்புறமா சும்மா அந்த அப்படியே ஒரு மாதிரி கையில் வச்சு பார்த்தா பிசு பிசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் நல்லா தண்ணியில் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து நமக்கு அது நல்லா சர்க்கரை சீனி வந்து மெல்ட் ஆகிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிட்டா, இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலானே. லட்டோட கலர் வர்றதுக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கூடவே நான் வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பவுடர் பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூளும் இந்த ஃபுட் கலரும் சேர்த்துட்டு இதில் வேணால் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நான் நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இப்போ நெய் போட்டிருக்கேன், அப்புறமா கடைசியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் எவ்வளோ கம்மியாக போட்டேன், பட் கலர் பார்த்தீங்களா எப்படி வந்துட்டுன்னு.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி இதாகட்டும். அதாவது வந்து நமக்கே தெரியல, அதாவது வந்து அது எப்படி சொல்கிறது, பாகுபதனா ரொம்ப முருகலாக வந்துடக்கூடாது. லைட்டாக தண்ணியில் வச்சுட்டு இப்படி நீங்கள் கையை வச்சிங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரணும். இன்னும் அந்த பிசு பிசுப்புலாம் வரல, லைட்டாக பிசு பிசுன்னு வர ஆரம்பிச்சு லைட்டாக வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது லைட்டாக வர ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அதையும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது சிம்மில் போட்டுக்கலாம், ஒன்றும் ரொம்ப டக்குன்னுலாம் முருகாது. அது இதையும் அப்படி லைட்டாக க ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. இதை லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் ரொம்ப போட்டு மாவை அடிக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு ரெண்டு டைமாக போட்டு எடுத்துக்கலாம். சைட் பை சைடில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா சைடில் அந்த சர்க்கரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக தொட்டு பார்த்தோன்னே லைட்டாக பிசு பிசுப்பு வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். லெமனில் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் இந்த மாதிரி விட்டுருங்க. அப்படின்னா வந்து உங்களுக்கு டக்குன்னு கிறிஸ்டலைஸ் ஆகாது. பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக எல்லாமே நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே இதை தூக்கி போட வேண்டியதான். ஓகே, போட்டுட்டு திரும்பியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். முதல்ல போட்டுட்டு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன்.
சிம்மில்
அப்படியே கொஞ்சம் தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம போட்ட அளவு எல்லாமே எவ்வளோ கரெக்டாக, எவ்வளோ கன்சிஸ்டன்சி, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
எவ்வளோ நேரம் போடணும் இதை?
இதை நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் நமக்கு அந்த இது கொஞ்ச நேரம் இன்னும் ஊற விடுவோம். அது அரை மணி நேரம் அப்படி ஊற விட்டுட்டு தான் நம்ம வந்து லட்டு பிடிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இதுவே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் கட்டாயமாக நெய் ஊற்றுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போதையும் ஒரு அரை ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சா, இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இதையும் போட்டு கிளறிக்கோங்க. கூடவே இந்த பாருங்க கேஷ்நட்டு இதையும் போட்டுருங்க. அப்படி இந்த சூட்லேயே லட்டு சூப்பராக இருக்கா? கலர் எப்படி வந்துட்டு அதே கலரில் வந்துட்டா நமக்கு மோச்சூர் லட்டு லட்டு அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இந்த கன்சிஸ்டன்சி, ஏன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சிங்கன்னா கொஞ்சம் டைட் ஆகும், உங்களுக்கு லட்டும் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு சூடெலாம் ஆறுனப்புறம் தான் நீங்கள் லட்டு பிடிக்க முடியாது. அதுக்குள்ளே கையை கையை விட்றாதீங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு நல்லா ஆறிடுச்சு. சரியா? இந்த டைமில் நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நெய் தடவிட்டு இதை நல்லா முதலே நான் வந்து கிளறி விட்டு தான் வச்சுருந்தேன். பாருங்களேன் எப்படி வந்துட்டுன்னு. இனி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு சூப்பராக இருக்குது. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். நல்லா அழகாக உங்களுக்கு எந்த சைஸ்க்கு நீங்கள் லட்டு பிடிக்கணுமோ அந்த சைஸ்க்கு கொஞ்சம் நிதானமாக லட்டை பிடிச்சிக்கோங்க. செம்மையான லட்டு நமக்கு வந்து வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான்.
ஒரு லட்டையும் போட்டு இது நீங்கள் நிறையா வரும் உங்களுக்கு. கையில் மட்டும் கொஞ்சம் நெய் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு நெய் தேவைப்படுது அப்படின்னு கொஞ்சம் நல்ல நெய் ஊற்றி போ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சமே நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறதுல நம்மளுடைய ஆப்ஷன் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது நம்மளுடைய லட்டு. இதே மாதிரி இருக்க எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுக்க வேண்டிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு நம்ம லட்டு கொடுக்கலாங்க. பாருங்கள் தம்பி, இந்த லட்டை பாரு பக்கத்தில் வந்து தம்பி. அதே மாதிரி நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். முதல்ல நீங்கள் வந்து இந்த டேஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒன் இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் கூடணும்னு சொன்னால் ரெண்டுக்கு ரெண்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் நம்ம வந்து கடலை மாவு எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னா அப்படி எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. லட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது போக இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு, எக்ஸ்ட்ராவும் இருக்குது. இதில் ரெண்டு லட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மேம் நீங்களே வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க, வேறு யாரையாவது உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் செஞ்சதுக்கு உடனே ரெண்டு லட்டு காலியும் ஆகிட்டு என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க, பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. ஓகே, ஆனால் எல்லாரையும் வந்து வீடியோக்குள்ளே வாங்கன்னு சொன்னால் நீ தான் நிற்கணும், நீ தான் பண்ணணும், நீ தான் பண்ணணுங்க. தம்பி எப்படி இருந்துச்சு சொல்லு, நீ இப்போ சாப்பிட்டல? சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும்தான் உள்ள, அதாவது வீடியோவில் வந்து சொல்லுங்கன்னா பசங்க வர மாட்டாங்க. நான் ஒன்றுமே பண்ண முடியாது. மருமகா வீட்டில் இல்லை, அவள் இருந்தான்னா அவளை வர வச்சிருப்பேன். அவள் வெளில போயிட்டாங்க. பாருங்களேன், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அந்த லட்டை. நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த லட்டில் உள்ள சாஃப்ட்னஸ் தெரியும். இங்கே பாருங்க, அப்படி பிக்கும் போது எப்படி இருக்கு பாரு தம்பி, இங்கே இருக்க பக்கத்தில் கம்மி எப்படி இருக்கு பாருங்க, சரிதா? இந்த வருஷம் நீ வருஷம் வந்து நீங்கள் வெளியில் எங்கேயுமே லட்டு வாங்காதீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே தான் வருது உங்களுக்கு. ரெண்டு கப் போட்டிங்கன்னா, அதாவது மெஷரிங் கப்புக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இது வந்து அப்படியே டபுள் மடங்கு ஆக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போதும். பக்கத்து வீடுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு தாராளம் போதும். லட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இதை கடையில் போய் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட். அதாவது இந்த அளவுக்கு தான் நீங்கள், எனக்கு சக்கரை எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே போட்டாலும் உங்களுக்கு பிடிக்கும், நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு கப்புக்கு ஒன்றே முக்கால் கப் போட்டுக்கணும். எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட்னா லட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்றைக்கி லட்டுனா வந்து தீபாவளிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே இதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் என்ன சொல்லுங்கள். எவ்வளோ ஈஸியான சொல்லி கொடுத்துருக்கேன், இதே மெத்தடு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாட் ஃபேஷனையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.